இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 22வது அதிகாரம் 24வது வசனம். உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். இன்றைக்கு இவ்விதமாக சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள் வரும் பொழுது நம்முடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமல் அருவருக்காமல் தம்முடைய முகத்தை அவர் மறைக்காமல் நான் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் அதை கேட்டு எனக்கு உத்தரவு தருவார். இதுதான் சங்கீதக்காரனுடைய நம்பிக்கை. இந்த காலை வேளையில நம்முடைய நம்பிக்கையும் இதுதான். இன்றைய உலகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது உபத்திரவங்கள் வரும் பொழுது நம்மை வெறுப்பாக பார்ப்பாங்க, நம்மை உதறிவிட பார்ப்பாங்க. நம்முடைய சரீரத்தில் வியாதிகள் வரும் பொழுது அருவருப்பாக பார்ப்பாங்க. இல்லைன்னா நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோன்னா, ஐயோ இவன் நம்மளிடத்துல ஏதாவது கேட்ட போறானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முகத்தை மறைத்து விடுவார்கள். அவங்கள அதுக்கு ஒரு பார்க்கவே முடியாது. நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கிற வரைக்கும் நம்ம கூட நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் கஷ்டம்னு வந்துருச்சுன்னா அவங்க எங்கே இருக்காங்கன்னே நமக்கு தெரியாது, ஓடிடுவாங்க. ஆனால் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர் நம்மை ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். அவர் என்ன செய்கிறாரா, நம்முடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ண மாட்டார், நம்மளை அருவருக்க மாட்டார். என்ன இவன் வியாதியில் இருக்கான்னு அருவருக்க மாட்டார். என்ன இவன் கஷ்டத்தில் இருக்கிறானேன்னு சொல்லி தம்முடைய முகத்தை அவர் அவனுக்கு மறைக்க மாட்டார். என் பிள்ளை என்னை நோக்கி கூப்பிடட்டும், நான் அவனை விடுவிக்கட்டும் என்று சொல்லி அவர் காத்து நிற்கிற நல்ல தகப்பனாக இருக்கிறாருங்க. யோபுடைய வாழ்க்கையில் நீங்க பார்த்தீங்கன்னா அவன் எல்லாவற்றையும் இழந்து போயிட்டான். தன்னுடைய ஆசீர்வாதம் எல்லாம் இழந்து போயிட்டான். சரீரத்தில் நோய், அவன் பக்கத்தில் யாரும் போக முடியாது, துர்நாற்றம் வீசிக்கொண்டு இருக்கிறது. எல்லாரும் அவனை வெறுத்து விடுகிறார்கள், எல்லாரும் அவனை அருவருப்பாக பார்க்கிறாங்க, எல்லாரும் அவனை விட்டு ஓடி ஒளிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் எப்பொழுதும் அவனோடு கூட இருக்கிற கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை விடுவிக்கிறார். பாருங்க, அவன் சொல்லுகிறான், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படவே படாதப்பா. ஒருவேளை நான் என்னுடைய உபத்திரவத்தில் ஏதாவது பேசியிருந்தேன்னா நான் என்னை தூளிலும் சாம்பலிலும் இருந்து அதற்காக மனஸ்தாபப்படுகிறேன் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்கிறான். கர்த்தர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவனை ஆசீர்வதிக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற உபத்திரவத்தை பார்த்து அநேகர் உங்களை வெறுத்து ஒதுக்கி தள்ளலாம். இவன் குடும்பத்தில் ஆகாதவன், இவன் தரித்திரன் என்று சொல்லி ஒதுக்கி தள்ளலாம். உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதியை பார்த்து அருவருத்து பேசலாம். இவன் பக்கத்துல போனாலே ஒரு துர்நாற்றம் வீசுகிறது என்று சொல்லி அருவருத்து பேசலாம். இல்லைன்னா நீங்க கஷ்டத்தோடு இருக்கும் பொழுது இவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா இவன் கடன் கேட்டுருவான் என்று சொல்லி எல்லாரும் உங்களை விட்டு ஓடி போயிருக்கலாம். இந்த காலை வேளையில கர்த்தராய் இயேசு கிறிஸ்து உங்க பக்கத்துல நின்று கொண்டு இருக்கிறார். என் பிள்ளையை நான் வெறுக்கவில்லை, என் பிள்ளைக்கு என்னுடைய முகத்தை நான் மறைக்கவில்லை. அவன் என்னை நோக்கி கூப்பிடட்டும், என்னை நோக்கி கூப்பிடட்டும். இதுதான் அவருடைய ஏக்கங்க. இந்த காலை வேளையில உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற உபத்திரவத்தை பார்த்து எல்லாரும் விலகி ஓடி இருக்கலாங்க. ஆனா ஏசப்பா ஒரு நாளும் ஒரு நாளும் உங்களை விட்டு விலகவே மாட்டார். அவருடைய எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் என் பிள்ளை என்னை தேடுவான் என்று சொல்லி வாஞ்சியோடு நிற்கிறார். நீங்க கூப்பிட்டு தான் பாருங்களேன். ஏசப்பா, என்னுடைய உபத்திரவத்துல நான் உங்களுக்கு விரோதமாக ஏதாவது பேசியிருந்தேன்னா அன்னைக்கு யோபுவை போல நான் மனஸ்தாபப்படுகிறேன், அதற்காக நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்க, என்னுடைய உபத்திரவத்தை நீங்க பாருங்க என்று சொல்லி அவரை நோக்கி நீங்க கூப்பிட்டு தான் பாருங்களேன். யோபுவுக்கு உத்தரவு அருளி அவனை ஆசீர்வதித்த தேவன், அவனை இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினால நிறைத்த தேவன், அவனுடைய வியாதியின் படுக்கையை மாற்றி போட்ட கர்த்தாதி கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட இருக்கிறார், உங்க கூட இருக்கிறாருங்க. நீங்க கூப்பிட்டு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் மாறுவதை நிச்சயமாகவே நீங்க உணர்வீங்க. கூப்பிடுவீங்களா? ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் உபத்திரவத்தின் வழியாக நின்று எல்லாரும் என்னை விட்டு ஓடிட்டாங்க, எல்லாரும் என்னை அருவருக்கிறாங்க, எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க என்று சொல்லி கண்ணீரோடு ஏசப்பா அந்த காலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையை நீங்க அனுப்பி இருக்கிறீங்க. இதை இவர்கள் விசுவாசித்து உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் இவர்களுக்கு உத்தரவு அருளி இவருடைய உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போடும்படியாக, இவருடைய வியாதியின் படுக்கையை மாற்றி போடும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.